இருக்க இடம் கொடுத்தால் படுக்க பாய் கேட்பார்கள் என்ற பழமொழி ஒன்று இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்தியாவிற்கு சிறப்பு திட்டத்தில் படிக்க வந்த வங்கதேச மாணவி செய்த செயல் அவரை நாட்டை விட்டே விரட்டும் நிலைக்கு சென்றிருக்கிறது. india வங்கதேசம் இடையிலான ஒப்பந்தம் அடிப்படையில் அசாமின் சில்சாரில் உள்ள NIT எனப்படும் தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் 70 வங்கதேச மாணவர்கள் இந்தியாவின் உதவியோடு படித்து வருகின்றனர். அவர்களில் மைஷா மகாஜாபின் என்ற மாணவியும் ஒருவர். அதே சில்சார் NITயில் படிப்பை முடித்து தற்போது வங்கதேசத்தில் வசித்து வரும் சஹாதத் ஹுசைன் அல்ஃபி என்பவர் இந்தியாவுக்கு எதிரான ஒரு பதிவை FACEBOOK சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். அதில் இந்தியாவையும் இந்தியர்களையும் தரக்குறைவாக விமர்சனம் செய்திருந்தார். இது அதே பல்கலைக்கழகத்தில் படித்த மற்ற இந்தியர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை உண்டாக்கிய நிலையில் பல இந்திய மாணவர்கள் அவரை நோக்கி கேள்வி எழுப்பத் தொடங்கினர். எங்கள் இந்தியாவுக்கே வந்து படித்துவிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறாயா என கேள்வி எழுப்பினர். இந்த நிலையில் இந்தியாவிற்கு எதிராக பதிவு செய்த கருத்திற்கு தற்போது இந்தியாவில் பயின்ற மாணவி மைஷா மகாஜாபின் ஹார்ட்டின் விருப்பக்குறி போட்டிருந்தார். இதை அறிந்த பலரும் கோபமுற்றனர். ஹிந்து ராக்கி தளம் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இதுகுறித்து போலீசில் புகாரும் கொடுத்தனர். இந்நிலையில் தனக்கு எதிர்ப்பு கிளம்பியதை மாணவியும் அறிந்து கொண்டார். மாணவி மகாஜாபினை கல்லூரியிலிருந்து வெளியேற்ற கல்லூரி நிர்வாகம் முடிவு செய்தது. ஆனால் அதற்கு முன்பே நாம் இனி இங்கு இருந்தால் பாதுகாப்பு இல்லை என நினைத்த மாணவி ஓட்டம் எடுத்திருக்கிறார். ஒரு முகநூல் பதிவு என்ன செய்துவிடும் என லேசாக நினைத்த மாணவிக்கு இப்போது என்ன நடக்கும் என்பதை உணர்த்தி இருக்கிறார்கள் இந்தியர்கள். இன்னும் சொல்ல போனால் தற்போது படிப்பும் போய் நல்ல எதிர்காலத்தையும் தவற விட்டுவிட்டு சொந்த நாட்டிற்கு அகதியை போல செல்லும் நிலை தற்போது அந்த மாணவிக்கு உருவாகி இருக்கிறது. இதேபோன்று இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக இந்தியாவில் இருந்து கொண்டு பதிவு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாட்டை பாருங்க, இலங்கையை பாருங்க, bangaladesh பாருங்க, பாகிஸ்தானை பாருங்க, ஆப்கானிஸ்தானை பாருங்க, மாலத்தீவை பாருங்க, நேபாள பாருங்க, எல்லாம் ஜனநாயகம் தோத்து விட்டது. ஒரு பக்கம் சர்வதிகாரிகள் வந்திருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் மிலிட்டரி ரூல், இன்னொரு பக்கம் என்ன பண்றதுனே தெரியாத பொருளாதார சுமையிலே அந்த நாடுகள் மாட்டி இருக்கிறது. நாட்டிற்குள்ள எதிரிகள் அதிகமாக இருக்கின்றார். என்ன வந்தாலும் பேசலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம், என்ன வேண்டுமானாலும் பிளவுபடுத்துவதற்காக பேசிவிட்டு சென்று விடலாம், அதன் மூலமாக ஆதாயம் அடலாம் என்று நாட்டில் இன்னைக்கு எதிர்கட்சிகள் அதிகமாக இருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் மோடியின் பக்கம் இருக்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய கடமை. மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூருக்கு வரும் பொழுது நான் வரவேற்க செல்ல மாட்டேன் என்று சொன்னேன். அதே நான் மத்திய அரசு ராஜ்நாத் சிங் அவர்கள் தமிழகத்திற்கு வந்து கருணாநிதி அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்யும் பொழுது அந்த நிகழ்வுக்கு போயிருந்தேன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எதற்காக நாம் இதை செய்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மோடி அவர்கள் எப்பொழுதும் அரசியலை ஒரு பக்கமும் தனி மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு பக்கமும் பார்க்கக்கூடிய ஒரு மனிதன். 2017 நவம்பர்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவருடைய வீட்டுக்கு போனாங்க. வீட்டுல போய் கேட்டாங்க, ஐயா நீங்க எங்கூட வந்துருங்க, பிரதம மந்திரி இல்லத்துல தங்கிங்க டெல்லியில, ஒரு 15 நாள் எங்கூட நீங்கள் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. 15 நாள் என்னோடு இருந்து விட்டு திரும்ப நீங்க தமிழகத்திற்கு வாங்க. நம் பிரதமர், நம்முடைய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2017 நவம்பர்ல கலைஞர் கருணாநிதி அவருடைய இல்லத்திலே சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை ஏன் அரசியலை ஒரு பக்கமும் தனி மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு பக்கமும் பிரித்து பார்க்கக்கூடிய ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் மோடி இருக்கு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.